அனைவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருப்பட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது வேத மந்திரங்கள் முழங்க தமிழ் மந்திரங்கள் ஒழிக்க நாதஸ்வரையின் இசை ஒழிக்க முப்பத்து முப்போடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருப்புட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமான என்கின்ற அந்த நாமத்தை பரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டு பக்தகோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகன் என்றேள்